Hi guys, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரயானோட ஸ்கூலில் வந்து கலர்ஸ் டே நடத்துனாங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெட் கலர், அதுக்கப்புறம் ப்ளூ, அதுக்கப்புறம் வந்து எல்லோ கலர், மூணு கலர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸும் அதே கலர் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கலரை பற்றி ஒரு 4 லைன்ஸ் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ரயான் வந்து 3 கலரும் வந்து சூப்பராக பண்ணிட்டான். ஆனால் வந்து கொஞ்சம் பேசுகிறது தாங்க கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருந்தது அவனுக்கு. என்கிட்ட வந்து சொல்கிறதுலாம் சொல்லிட்டான். ஸ்கூலில் சொல்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டான் போல இருக்குது. அதை வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். பசங்கள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ரயான் கூட சூப்பராக பண்ணியிருந்தான். அதுவும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.